சோறு என்ற சொல் தமிழின் பெருமை.
tamiladigaram.
தமிழ்நாட்டை ஆளத் தொடங்கிய வந்தேரிகள் தமிழ் மொழியையும் தமிழர்களையும் எவ்வளவு இழிவுபடுத்தினார்கள் என்பதற்கு சோறு என்கிற சொல்லே முதன்மை சாட்சியாக இருக்கிறது. சோழ நாடு சோறுடைத்து என பெருமை பேசிய மண்ணிலேயே சோறு என்பது இழிவான சொல் என்கிற வஞ்சக கருத்தை விதைத்தார்கள் நாயக்கர்கள். அவர்களின் இரகசிய கூட்டாளியான ஆரியர்களிடமிருந்து சோறு என்கிற சொல்லுக்கு மாற்றாக சாதம் என்கிற சொல்லை கடன் வாங்கி பயன்படுத்தினார்கள். எனினும் தமிழனை இழிவுபடுத்தும் பொழுது மட்டும் சோறு என்கிற சொல்லை அந்த வந்தேரிகளின் வாய்கள் துப்பின. தண்டச்சோறு என்றும் சோத்துக்கு பிச்சை எடுப்பாய் என்றும் கூறி தமிழனையும் தமிழையும் ஒரே நேரத்தில் இழிவுபடுத்தினார்கள். ஆனால் தமிழன் விளைவித்த சோற்றை தின்று வயிறு வளர்த்த அந்த வந்தேரிகளுக்கு தெரியாது அவர்கள் சமஸ்கிருத சொல் என நினைத்த சாதம் என்கிற சொல் தமிழ்ச் சொல்தான் என்பது. பழந்தமிழன் உணவை அமுது என்றே அழைத்தான். அந்த அமுதை சோற்றமுது, கரியமுது, இலையமுது என மூன்றாக வகைப்படுத்தி வைத்திருந்தான். அரிசி, கம்பு, வரகு முதலிய கூல வகைகளை கொண்டு சமைத்த உணவுகளை சோற்றமுது என்றான். காய்கறி வகைகள், புலால் வகைகள் கொண்டு சமைக்கப்படும் உணவுகளை கரியமுது என்றான். கீரை வகைகள் கொண்டு சமைக்கப்பட்ட உணவுகளை இலை அமுது என்றான். இதில் முதல் வகையான சோற்றமுது என்பதுதான் சோத்தமுது என்றும் சாத்தமுது என்றும் மருவி இறுதியில் சாதம் ஆனது. சோற்றை மட்டுமல்ல, அதற்கான சொல்லையும் வந்தேரிகளுக்கு பிச்சையிட்டது தமிழன்தான். ஆகையால் தமிழர்களே, சோறு என்று பெருமையுடன் சொல்வோம், தண்டச் சாதங்களை புறக்கணிப்போம்.
tamiladigaram இது உலகத்தின் முதலதிகாரம்.